தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை SIVASHAKTHI ஜோதிடர். பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன? பிரம்ம முகூர்த்தன்றது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையிலங்க 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே 1.5 மணி நேரம் வர்றது பிரம்ம முகூர்த்தங்க. இதில் 4:45லேருந்து 5:45க்குள்ளே வர்றதுங்க கோசல முகூர்த்தங்க. இது ரெண்டுமே சிறப்பு வாய்ந்த ஒரு திருமணத்துக்கு உகந்த ஒரு முகூர்த்தங்களாக கருதப்படுதுங்க. இதுக்கு வந்து நேரம் காலம்ன்றது ஒன்றும் தேவையில்லைங்க. பிரம்மன் தன்னுடைய பணிகளை ஆரம்பித்த ஒரு நேரமாக இது கருதப்படுறதுனால அந்த நேரத்தில் நம்ம ஒரு காரியம் செய்யணுங்க. அது நமக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை நலமாக இருக்கணுங்க. புரியுங்களா? இந்த நேரத்தில் கடவுளின் மந்திரங்களை உச்சரிப்பது, கடவுளை வழிபாடு செய்வது, திருமணங்கள் செய்து கொள்வது, அதிகாலையில் குளித்துவிட்டு இல்லத்துக்கு பூஜை அறையில் இறைவனை வழிபடுவதும் விளக்கேற்றி வைப்பதும் இந்த கடவுளை அழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நம்ம கருதிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்புகளும்ன்றதும் தேர்ந்தெடுக்கணுங்க. மேலும் புத்தம் புதி படித்துக்கள் மட்டும் புது வகையான வஸ்திரங்கள் வைத்து வழிபாடு செய்வதும், புத்தகங்கள் வைத்து குழந்தைங்க படிக்கிறதும் அறிவு வல்லன்மை ஏற்படுத்தி கொடுக்குங்க. பொதுவாகவே 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே குழந்தைங்களை எழுப்பிட்டுங்க. ஒரு மேட்டு மாதிரி ஒன்று வச்சுக்கோணுங்க. அந்த குழந்தை கிழக்கு பார்த்தா பிள்ளைங்க சரஸ்வதிக்கு உண்டான வந்து மந்திரங்களை சொல்லி போட்டுங்க. அப்புறம் நான் நல்லா படித்து நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்னு நினச்சி போட்டுங்க செய்யணுங்க. செய்ய அந்த கல்வி ஸ்தான நிலைகள்ன்றதை அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால் இது செஞ்சுக்கோணுங்க. செய்யும் போது பாதிப்பு வராதுங்க. இது செய்யணுங்க. உங்களுக்கு ஆசைகள் இந்த நேரத்தில் தொடர்ந்து கூறி ஜெபிக்கும் போது அதற்குண்டான உடனடி பலன்களாக கிடைக்குங்க. இந்த நேரத்தில் செய்யக்கூடாதுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாதுங்க. ஏன்னா இரவில் நாம் எடுத்துக்கொண்ட உணவே பாதி செரிமானத்திற்கு இருக்கும். இந்த நேரத்தில் மேலும் உணவை சாப்பிடுவது போலும் அதுக்கு வயிற்று கோளாறுகள் உபாதைகள்ன்றதும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால் இந்த நேரத்தில் சாப்பிட்றது தவிர்த்துக்கோணுங்க. அது தூங்குறதும் தவிர்த்துக்கோணுங்க. அப்புறம் 6 மணிக்குள்ளே எழுந்திரிச்சுக்கோணுங்க. அது விட்டு போட்டு அப்புறம் 7, 8, 9 வரைக்கும் தூங்கிட்டு இருக்கக்கூடாதுங்க. வீட்டுக்குள்ளே இருந்தோ லட்சுமின்றதை வாட்சம் பண்ண மாட்டாளுங்க. தவிர தேவையில்லாமல் வார்த்தைகளை பேசுவது தவிர்த்துக்கோணுங்க. எனவே பிரபஞ்ச சக்திகள் தெய்வ சக்தியும் நிறைந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இறைவனை வழிபாடு செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் லட்சுமி கடாட்ச நிலைகள்ன்றதும் பிரம்மனுடைய ஆசீர்வாதம்ன்றதும் உங்களுக்கு பரிபூர்ணமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால் இந்த மாதிரி காரியங்களை செஞ்சுக்கோணுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.